ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம கிச்சனில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா mutton gravy. Mutton gravy செய்ய இப்போ ஒரு அரை கிலோ மட்டனை நல்லா மஞ்சத்தூள் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு அதை ஒரு குக்கரில் சேர்த்துக்கிட்டேன். அது கூடவே பார்த்திங்கன்னா 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், அதுக்கப்புறம் உப்பு, அதுக்கப்புறம் மட்டன் மசாலா 2 ஸ்பூன் அளவுக்கு எல்லாம் சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரில் ஒரு 4லேருந்து 5 விசில் விட்டு எடுத்துக்கிட்டேன். இதை இப்படி வேக வச்சும் நம்ம கிரேவி செய்யலாம். அப்படி இல்லைன்னா மொத்தமாகவே குக்கரில் எல்லாமே கூட்டி வச்சு ஒன் பாட் ரெசிபி மாதிரியும் நம்ம செய்து எடுத்துக்கிடலாம். இப்போது 4லேருந்து 5 விசில் விட்டு நான் நல்லா எடுத்துக்கிட்டேன். விசில் விட்டு எடுத்ததுக்கப்புறம் பாருங்கள், நான் வந்து கறியில் தண்ணியே சேர்க்கலை. அந்த மட்டன்லேருந்தே தண்ணி நமக்கு வந்து வெளியே வரும். அந்த தண்ணியே வந்து பார்த்திங்கன்னா இவ்வளோ தண்ணி நமக்கு வந்து இதில் இருக்குது. இப்போது இந்த தண்ணியெல்லாம் நம்ம வந்து நல்லா சுண்ட வற்ற வைக்கணும். அதுக்காக குக்கரை நான் எதுவும் விசில் விடாமல் சும்மா மூடி வச்சு நல்லா அந்த தண்ணியை வந்து சுண்ட வற்ற வச்சுக்கிறேன். அதுக்காக பக்கத்து ஸ்டவ்வில் வந்து அந்த தண்ணி வற்றிட்டே இருக்கட்டும். இந்த பக்கம் அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கிட்டேன். மட்டனுக்கு தேவையான கிரேவி வந்து நம்ம ரெடி பண்ணிடலாம். அதுக்கு ஒரு பாத்திரத்தில் நல்லா ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் வந்து சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ஏன் எந்த கலரில் இருக்குதுன்னு பார்க்காதீங்க, இது வந்து பொட்டேட்டோ ஃப்ரை பண்ண எண்ணெய். அந்த எண்ணெயில் இப்போ நான் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 2 மீடியம் சைஸ் வெங்காயத்தை வந்து நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி இதோட சேர்த்துக்கிட்டேன். வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வதங்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்தால் போதும். இந்த மாதிரி காய் பொரித்த எண்ணெய், சிக்கன் பொரித்த எண்ணெய் இதெல்லாம் வேஸ்ட் பண்ணாதீங்க. இந்த மாதிரி நம்ம நான்வெஜ் செய்யும் போது அதை யூஸ் பண்ணிக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு எண்ணெய் வந்து வேஸ்ட் ஆகாமல் இருக்கும். மீன் வறுத்த எண்ணெயெல்லாம் இருந்துச்சு பார்த்திங்கன்னா திரும்ப நீங்கள் மீன் குழம்பு வைக்கும்போது நீங்கள் அதிலே செஞ்சுக்கலாம். அப்படி இல்லை அப்படின்னா காரக்குழம்பு, புளிக்குழம்பு இந்த மாதிரி குழம்பு வைக்கும்போது நீங்கள் அந்த எண்ணெய்களை வந்து இதுக்காக யூஸ் பண்ணிக்கிடலாம். வெங்காயம் வதங்கிக்கிட்டே இருக்கும்போது பார்த்திங்க அப்படின்னா நான் ஒரு 2 மீடியம் சைஸ் தக்காளியை வந்து நல்லா மிக்சி ஜாரில் போட்டு பேஸ்ட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா இந்த வெங்காயத்து கூட ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கிட்டேன். வெங்காயத்தோடு நல்லா இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. எண்ணெயிலே நல்லா வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நான் வீட்டிலேயே அரைச்ச குழம்பு மிளகாய்த்தூள் வந்து ஒரு ஸ்பூன் வந்து சேர்த்துக்கிட்டேன். இந்த தூள் வந்து உங்கள்கிட்ட இல்லை அப்படின்னா நீங்கள் ஒரு டேபிள் ஸ்பூன் தனி மிளகாய்த்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் சீரகத்தூள், ஒரு டேபிள் ஸ்பூன் வந்து மல்லித்தூள், இது எல்லாமே நீங்கள் எவ்வளோ மட்டன் செய்கிறீங்களோ அதுக்கு ஏற்ற மாதிரி அளவுகளோடு நீங்கள் போட்டுக்கோங்க. இப்போ நான் சொன்னது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு அரை கிலோ மட்டனுக்கு உங்களுக்கு சரியாக இருக்கும். இந்த மசாலா சேர்த்து நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நான் வந்து தக்காளியே பேஸ்ட் பண்ணி வச்சுருந்தேன் இல்லையா, அதை சேர்த்துக்கிட்டேன். இது வரைக்குமே நம்ம வந்து தண்ணி சேர்க்கவே இல்லை. ஏன்னா நமக்கு அந்த தக்காளியில் உள்ள தண்ணியே வந்து இந்த கிரேவிக்கு போதுமான அளவு.
இப்போது மசாலா எல்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நமக்கு மட்டனில் தண்ணி கொஞ்சம் வத்திருச்சு, நல்லாவே வத்திருச்சு. இப்போது இந்த மட்டனை வந்து இந்த கிரேவியோடு நம்ம சேர்த்துக்கலாம். ஏற்கனவே நம்ம மட்டன் வேக வைக்கும்போது மட்டன் மசாலா வேறு சேர்த்துருக்கோம். அதனால் இதில் வந்து தண்ணி ரொம்ப ட்ரையாக வற்றணும்னு அவசியம் கிடையாது. கொஞ்சம் நம்ம வந்து கிண்டி விடுற பதத்துக்கு நமக்கு தண்ணி வேணும். அதனால் ரொம்ப ட்ரையாக வந்து தண்ணியை வற்ற விட்டுறாதீங்க. இப்போது எல்லாத்தையும் நல்லா ஒன்றா கலந்து விட்டுட்டு உப்பு செக் பண்ணிக்கோங்க. நான் ஏற்கனவே மட்டன் வேக வைக்கும்போது உப்பு சேர்த்துருந்தேன். அதனால் இந்த கிரேவிக்கு தேவையான அளவுக்கு வந்து நான் இப்போ வந்து உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா ஒரு 5 நிமிஷத்துக்கு வந்து தீயை சிம்மில் வச்சு மூடி வச்சுருங்க. 5லேருந்து 10 நிமிஷம் மூடி வச்சுருங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்க அப்படின்னா நல்லா நமக்கு எண்ணெய்லாம் பிரிஞ்சு நல்ல ஒரு ஜூஸியான மட்டன் கிரேவி வந்து நமக்கு ரெடியாக இருக்கும். இந்த கிரேவி பார்த்திங்க அப்படின்னா சாதம், சப்பாத்தி, இட்லி, தோசை இது எல்லாத்துக்குமே நல்லா அட்டகாசமாக இருக்கும். கடைசியாக இந்த மட்டன் கூட ஒரு ஸ்பூன் வந்து கரம் மசாலா சேர்த்து நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கரம் மசாலா சேர்த்து நல்லா நம்ம கிண்டி விட்டதுக்கப்புறம் ஒரு 10லேருந்து 15 கருவேப்பிலையை நல்லா கிள்ளி இதோட சேர்த்துக்கோங்க. அந்த கருவேப்பிலையோட வாசமும் வந்து இந்த மட்டன் கிரேவியோடு சேர்ந்து வரும்போது நமக்கு இன்னும் டேஸ்ட்டு வந்து அட்டகாசமாக இருக்கும். நீங்களும் இது போல் மட்டன் கிரேவி செய்து பார்த்துட்டு உங்கள் கமெண்ட்ஸை எனக்கு ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு இந்த வீடியோ கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கு எல்லாருக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணிவிட்டு Kitchen Spot சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறுபடியும் வேறு ஒரு நல்ல ரெசிபியோடு உங்களை சந்திக்கிறேன். Thanks for வாட்சிங்.